1 சாமுவேல் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 7வது வார்த்தையில வாசிப்போம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7வது வார்த்தையில வாசிப்போம்.
ஆனால் ஆண்டவர் சாமுவேலிடம், அவன் தோற்றத்தையும் உயரத்தையும் பார்க்காதே, ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன். மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை.
மனிதர் பார்ப்பதை போல கடவுள் தன்னுடைய பிள்ளைகளை, மக்களை ஒருபோதும் பார்ப்பது கிடையாது. நாம் பார்க்கிற விதம் ஒன்று. அவர்களுடைய ஆடையை பார்த்து நாம் அவர்களை ஒரு எடை போடுவோம். அவர்கள் படித்திருக்கிற பாடங்களை குறித்து நாம் எடை போடுவோம். அவர்கள் வைத்திருக்கிற செல்வங்கள் அல்லது அவர்கள் வகிக்கக்கூடிய பதவிகளை கொண்டு இந்த மனிதன் இப்படிப்பட்ட மனிதன் என்று நாம் எடை போட்டுக் கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், மனிதர்கள் பார்ப்பதை போல என்னுடைய பார்வை கிடையாது. அடுத்தது,
மனிதர் முகத்தை பார்க்கின்றனர்,
மனிதர் முகத்தை பார்க்கின்றனர்,
ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார்.
ஆண்டவரோ உன்னுடைய உள்ளத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 மனிதர்கள் முகத்தை பார்க்கக்கூடியவர்கள், ஆனால் ஆண்டவர் உன்னுடைய உள்ளத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு யாருக்கெல்லாம் மோட்சம் போகணும்னு ஒரு ஆசை இருக்கு? யாருக்கெல்லாம் மோட்சம் போகணும்னு ஆசை இருக்கு? எல்லாருக்குமே மோட்சம் போக வேண்டும் என்கின்ற ஆசை எல்லாரிடத்திலும் இருக்கிறது இல்லையா? யாருக்கெல்லாம் சாக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது? இப்பதான் அப்படியே மோட்சம் போகணுமானா எல்லாருக்கும் மோட்சம் போகணும் ஆசை இருக்குது. நீங்க சாக வேண்டும் அப்படின்னு சொன்னா கெக்க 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 கேன்னா அப்படி என்ன அர்த்தம்? யாருக்கெல்லாம் சாக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது? ஒரு நாளைக்கு போ. இல்லை, நான் கேட்கிற ஆசை இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். எல்லாரும் நீங்க விரும்பினாலும் விரும்பலைனாலும் மரகையா தான். நேரம் வந்துச்சுன்னா கூட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் விரும்புகிறார் சாக வேண்டும் என்று யாராவது ஆசைப்படுகிறோமா? ஆனா எல்லாரும் மோட்சம் போகணும்னு ஆசை. அது எப்படி முடியும்? எல்லாரும் மோட்சம் போகணும்னு ஆசைப்படுறோம், ஆனா யாருக்குமே சாக வேண்டும் என்று ஆசை இல்லை. செத்தா தானே மோட்சம் போக முடியும். அப்ப சாகுவதற்கு என்ன செய்யணும்? முதல்ல தயாரா இருக்கணும். முடியுமா? இல்லை.
ஒரு இளைஞன் விவேகானந்தர் இடத்துல போய் கேட்டிருக்கிறார், நான் பொய் பேசியது கிடையாது, நான் திருடியது கிடையாது, நான் விபச்சாரம் செய்தது கிடையாது, அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசியது கிடையாது, குறை கூறியது கிடையாது, பிற தெய்வங்களை வழிபட்டது கிடையாது, நான் ஏற்றுக்கொண்ட தெய்வத்தை தவிர வேறு எந்த தெய்வத்திடத்திலும் நான் போனது கிடையாது. ஆக இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் நான் செய்திருக்கிறேன். கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கிறேன். நான் மோட்சம் செல்வேனா என்று அவன் கேள்வி கேட்டிருக்கிறான் விவேகானந்தர் இடத்துல. இப்போ விவேகானந்தர் என்ன செய்திருக்கிறார்? அந்த இளைஞனை அழைத்துக் கொண்டு தன்னுடைய அறைக்கு வந்திருக்கிறார். தன்னுடைய அறைக்கு வந்த பிறகு அங்கிருக்கக்கூடிய அந்த மேசை, நாற்காலி, கட்டல் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் சுற்றி காட்டி அந்த இளைஞனிடத்தில் சொல்லி இருக்கிறார், இந்த மேசை, இந்த நாற்காலி, இந்த கட்டில்கள், இந்த சேர் இவையெல்லாம் மோட்சம் செல்லுமே என்று சொன்னால் நீயும் மோட்சம் போகலாம் என்று சொல்லியிருக்கிறார். கேள்வி கேட்டவனுக்கு இவர் சொன்ன பதில் புரியல, நமக்கே புரியல இல்லையா? அதான் நமக்கே புரியல, அப்புறம் அங்கே இங்கே புரிய போகுது. இப்ப இங்க இருக்கக்கூடிய மேசை, நாற்காலி, கட்டில் இவையெல்லாம் மோட்சம் செல்லுமே என்றால் நீ போகலாம். நீ சொன்ன நான் பொய் பேசியது கிடையாது, திருடியது கிடையாது, விபச்சாரம் செய்தது கிடையாது, பிறரை பற்றி தவறாக பேசியது கிடையாது, பிற தெய்வத்தை வழிபட்டது கிடையாது, கடவுளுக்கு விரோதமாக எந்த ஒரு செயல்பாடுகளிலும் நான் ஈடுபட்டது கிடையாது, எனவே நான் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன், எனவே நான் மோட்சம் போவேனா என்ற கேள்வி அவன் கேட்கிறான். இவர் சொல்லுகிறார், இங்கே இருக்கக்கூடிய மேசையும் நாற்காலியும் போகுமே என்றால் நீயும் போகலாம் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், இந்த மேசையும் நாற்காலியும் கூட பொய் பேசியது கிடையாது இல்லையா? இந்த மேசையும் நாற்காலியும் கூட விபச்சாரம் செய்தது கிடையாது. இந்த மேசையும் நாற்காலியும் கூட பிறரை பற்றி குறை கூறியது கிடையாது. இந்த மேசையும் நாற்காலியும் கூட பிற தெய்வத்தை வழிபட்டது கிடையாது. அப்படி என்றால் இந்த நாற்காலியும் இந்த மேசையும் மோட்சம் போகுமே என்றால் நீயும் போகலாம். அப்படி என்றால் நீ தவறு செய்வதிலிருந்து விலகி நிற்பதால், ஒதுங்கி இருப்பதால் மட்டும் நான் யோக்கியன் அல்ல, பரிசுத்தவான் அல்ல. நீ செய்ய வேண்டிய நன்மையை செய்ய தவறினாலும் நீ குற்றவாளி. Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீ செய்ய வேண்டிய நன்மையை செய்ய தவறினாலும் நீ குற்றவாளி.